murugan நம் தமிழ் மண்ணோடும் மக்களோடும் இரண்டர கலந்தவன். மாயோன், சேயோன், கந்தன், வேலன், குமரன் இப்படி பல்வேறு பெயர்களிலும் நம் மண்ணின் மக்களோடு இன்று வரை வாழ்ந்து கொண்டிருப்பவன். தமிழர்கள் உலகெங்கும் வாழ்ந்தாலும் கந்த சஷ்டி, thaipusam, சூரசம்ஹாரம், வைகாசி விசாகம் என ஆண்டுதோறும் திருவிழாக்கள் மூலம் நமது மண்ணின் மக்களை இன்று வரை ஒன்றிணைத்து வருபவன். இந்த முருகப்பெருமானின் திருவிழாக்களில் மிக சிறப்பு வாய்ந்ததாக இருப்பது thaipusam திருவிழா. ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளாக இந்த மண்ணின் மைந்தர்களால் கொண்டாடப்படும் தைப்பூச திருவிழாவின் வரலாற்றை தெரிந்து கொள்ளலாம். தமிழ் மண்ணின் சொந்தங்களுக்கு தமிழ் மண்ணின் மகள் தீப்தியின் இனிய வணக்கங்கள். பஞ்சபூதங்களும் இறைவனுள் அடக்கம் என்பதை உணர்த்தும் நாளாக விளங்குவதே தைப்பூச திருநாள். பொதுவாக தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் பழங்காலம் தொட்டு கொண்டாடப்பட்டு வரும் திருவிழாக்களில் தைப்பூசமும் ஒன்று. சுமார் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே thaipusam கொண்டாடப்பட்டதாக தேவாரம் கூறுகிறது. மகர சங்கராந்திக்கு அடுத்து வரும் பூச நட்சத்திர நாளின் முதல் பௌர்ணமி நாளைத்தான் நாம் தைப்பூச திருவிழாவாக கொண்டாடுகிறோம். நாட்டின் தென்பகுதியில் இது தன்ய பௌர்ணமி என அழைக்கப்படுகிறது. புராண கதைகளின்படி தேவர்களை துன்புறுத்தி வந்த சூரபத்மன், தாரகாசுரன் என்ற அரக்கர்களை அழிப்பதற்காக பார்வதி தேவி இந்த தைப்பூச நன்னாளில் தான் முருகப்பெருமானுக்கு வேலை பரிசளித்தார். பார்வதி தேவியிடம் முருகப்பெருமான் பெற்ற இந்த வேலை பற்றி நக்கீரர் இவ்வாறு பாடுகிறார். வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட திருவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர்மார்க்கும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை. இவ்வாறு முருகப்பெருமானின் இந்த வேலின் அதிசயங்களை பற்றி நக்கீரர் சிலாகித்து பாடுகிறார். அன்னை பார்வதி தேவி அளித்த இந்த வேலின் துணை கொண்டே அசுரனை அழித்து மாபெரும் வெற்றி வீரனாக வெற்றி வாகை சூடினார் முருகப்பெருமான். அசுரனை வதம் செய்த இந்த நன்னாளில் முருகப்பெருமானை தரிசனம் செய்வதால் கண்ணுக்கே தெரியாமல் நமது வாழ்வில் இருக்கும் அசுரர்களை முருகப்பெருமான் நிர்மூலமாக்குவார் என்பது சித்தர்களின் வாக்கு. பில்லி, சூனியம், ஏவல் இது மட்டுமல்ல, கெட்ட தீய குணம் கொண்டவர்கள் கூட நம்மை அண்டாமல் murugan நம்மை என்றென்றும் காத்து நிற்பார். பொதுவாக இந்த தைப்பூச திருவிழா பழனி தலத்திற்குரிய திருவிழாவாக கருதப்பட்டாலும் உலகம் முழுவதும் உள்ள murugan கோவில்களில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே இத்திருவிழா கொண்டாடப்பட்டதை திருஞான சம்பந்தரின் தைப்பூசமாடி உலகெல்லாம் பொலிவெய்த என்ற தேவார பாடல் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடியும். திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோவிலில் thaipusam வரும் நான்கு நாட்களும் தொடர்ந்து கூத்து நடந்ததாக கல்வெட்டுகள் கூறுகிறது. இத்தைப்பூச திருநாள் murugan அசுரனை வதம் செய்ததற்காக மட்டும் கொண்டாடப்படவில்லை. பல்வேறு ஆன்மீக அதிசயங்களும் இந்த நன்னாளில் நடந்தேறி இருக்கின்றன.
முருகப்பெருமான் இதே நன்னாளில்தான் வள்ளியை திருமணம் செய்து கொண்டார். அதே போல இதே நன்னாளில்தான் தனது தந்தையான ஈசனுக்கே பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசம் செய்தார். இதே நன்னாளில் வள்ளியை திருமணம் செய்ததால் ஊடல் கொண்ட தெய்வானையை சமாதானம் செய்து வள்ளி தெய்வானை சமேதராக முருகப்பெருமான் இதே நன்னாளில் தான் பக்தர்களுக்கு காட்சி தந்தார். உலகில் உயிர்கள் வாழ்வதற்கு இன்றியமையாத நீர் உருவானதும் அதில் இருந்து உலக உயிர்கள் தோன்றியதும் இதே நன்னாளில்தான். இப்படி தைப்பூச திருநாளின் சிறப்புகளை சொல்லிக்கொண்டே போகலாம். thaipusam முருகப்பெருமானுக்கு மட்டுமல்ல, sivan மற்றும் பார்வதி தேவிக்கும் உகந்த நாளாகும். மார்கழி மாத திருவாதிரையில் சிதம்பரத்தில் சிவபெருமான் தனித்து நடனமாடியதை கண்ட பார்வதி தேவி தானும் இதே போல் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்த வேண்டும் என ஆசைப்பட்டு சிதம்பரத்தில் ஈசனோடு இணைந்து ஆனந்த தாண்டவம் ஆடியதும் இதே தைப்பூச நன்னாளில்தான். அகத்தியருக்கு முருகப்பெருமான் தமிழை கற்றுத்தந்ததும் இதே தைப்பூச நன்னாளில்தான். முருகப்பெருமான் தனக்கு ஞானப்பழம் கிடைக்காததால் தாய் தந்தையின் மீது கோபம் கொண்டு பழனி மலையின் மீது கோவில் கொண்டதும் இதே தைப்பூச நாளில்தான். வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் ஒரு தை மாத வெள்ளிக்கிழமை புனர்பூச நட்சத்திரத்தன்றுதான் ஜோதி வடிவமானார். இதனை குறிக்கும் விதமாக அவர் ஜோதி ஒளியான வடலூரில் ஏராளமான பக்தர்கள் தைப்பூசத்தன்று கூடி மகிழ்வார்கள். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றியாகும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். குழந்தை வரம், திருமண பாக்கியம், ஆயுள் விருத்தி, குடும்ப ஒற்றுமை கிடைப்பதோடு தைப்பூசத்தன்று முருகப்பெருமானுக்கு நடக்கும் பூஜைகளையும் அபிஷேகங்களையும் கண்டால் சகல பாவங்களும் நம்மை விட்டு நீங்கி தோஷங்களும் நிவர்த்தியாகி நினைத்த காரியங்கள் கைகூடும். thaipusa viratham பொதுவாக முருக பக்தர்களுக்கு மார்கழி மாதத்திலேயே துவங்கி விடுகிறது. இவர்கள் மார்கழி மாதம் துவங்கி தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் கடைபிடிப்பார்கள். லட்சக்கணக்கான பக்தர்கள் காவடி ஏந்தி பாத யாத்திரையாக வந்து முருகப்பெருமானுக்கு நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். தைப்பூச தினத்தன்று அதிகாலை எழுந்து நீராடி வீட்டில் உள்ள முருகப்பெருமானுக்கு மலர்களால் அலங்கரித்து வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அன்று மூன்று வேளையும் பால் பழங்கள் மட்டுமே விரதம் மேற்கொள்பவர்கள் உணவை உண்ண வேண்டும். முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சண்முக கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் உள்ளிட்ட பாடல்களை பாராயணம் செய்வதோடு முருகப்பெருமானின் ஆறெழுத்து மந்திரமான ஓம் சரவணபவ என்று சொல்லி முருகப்பெருமானை உள்ளம் முருக மனதார பூஜிக்க வேண்டும். மாலையில் முருகப்பெருமானின் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசித்து பிறகு சந்திரனை தரிசித்து உங்கள் விரதத்தை நிறைவு செய்யலாம். முருகப்பெருமான் மட்டுமல்ல, sivan மற்றும் பார்வதி தேவியையும் குரு பகவானையும் வழிபடுவது இந்த தைப்பூச நன்னாளில் அதீத சக்தி வாய்ந்தது. உங்கள் வேண்டுதல்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நம்பிக்கையோடு உள்ளம் உருகி முருகப்பெருமானிடத்தில் வேண்டிக் கொண்டால் கட்டாயம் அவை நிறைவேறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.